Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில சந்தேகங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது உடல் நடுக்கம், அதிக ஸ்வெட்டிங், இது அப்பப்போ திடீர்னு ஏற்பட்டுறது. திடீர்னு பார்த்திங்கன்னா உடலில் வியர்வை அதிகமாக வருது, அப்போ உடல் ஒரு நடுக்கம் ஏற்படுகின்றது. இது ஜென்ரலாக லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர், சுகர்னுடைய வேரியேஷன், மன அழுத்தம், டிப்ரெஷன், டென்ஷன்னால் அந்த உடல் சோர்வு, பசியின்மை, சாப்பிடாமலே இருப்பாங்க. இந்த பல வகையான காரணங்களினால இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுது. இப்போ இதற்கெல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய எளிமையான யோக பயிற்சிகளை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ அந்த நம்ம உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறணும். அதிக சொட்டிங் வந்தாலும் பிரச்சனை, சொட்டிங்கே வரலை அப்படின்னாலும் நம்ம உடம்புல சம் ப்ராப்ளம் இருக்குது. அதே மாதிரி யூரின் கரெக்டாக போயிடணும், அதே மாதிரி மோஷன் கரெக்டாக போயிடணும், கார்பன் டை ஆக்சைடு கரெக்டாக அந்த கெட்ட காற்றுகள் வெளியேறிடணும். ஸோ இது எல்லாமே சரி செய்வது முத்திரைகளும் யோகாசனங்களும் மட்டும்தான். அப்போ முத்திரைகள் யோகாசனங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இரவு படுக்கக்கூடியது ஒரு 9:30 காலை 3 மணி வரைக்கும் ஆழ்ந்த நித்திரையை வச்சுக்கோங்க. சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியம் நம் கையில். நிச்சயமாக அடிக்கடி சொட்டிங் ஏற்படுவது, அதே மாதிரி இந்த சொட்டிங் ஏற்படும் பொழுது ஏற்படுகின்ற உடல் நடுக்கம், அது அதிகமான இரத்த அழுத்தம், உயர்ந்த குறைவான இரத்த அழுத்தம், சுகர் வேரியேஷன் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படும். இவை அனைத்திற்குமே இந்த நாம் செய்கின்ற இந்த பயிற்சியின் மூலமாக ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் முகுள முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த உணர்வோடு மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். நார்மல் பிரீத்திங்கில் இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக சொட்டிங் உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை தியான முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரல் நுண்ணியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க.
கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க தலை முதல் கால் வரை ஒவ்வொரு செல்களுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் சீராக வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி 4 விரல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு 3 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல நேர்முகமான எண்ணங்களை உள்வாங்குவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை அப்படி கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படி பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க எல்லா செல்களுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி நாலோலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு முறை மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் பத்ம உஜ்ஜயி அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. கைகளை அப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. தலைக்கு மேலே, கழுத்து லேசாக பின்னாடி, மூச்சை மட்டும் வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல பயிற்சி பண்ணும்போது 5 தடவை பண்ணுங்கள். அப்புறம் ஒரு 10 நாள் 20 நாள் கழித்து 10 தடவை. இப்போ சுகாசனத்திலே பத்ம கபாலபாதி பண்ண போகிறாங்க. கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து பின்னாடி நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனத்தில் பத்ம உஜ்ஜயி பண்ண போகிறாங்க. முதல்ல உஜ்ஜயி பண்ண போகிறாங்க. பத்ம உஜ்ஜயி, கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லேசாக பின்னாடி.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ பத்ம கபாலபாதி பண்ண போகிறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க, கழுத்து பின்னாடி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Normal breathing. இப்போ பத்மாசனத்தில் முகுள முத்திரை. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு 3 டைம்ஸ். Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த பயிற்சியை அழகாக தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த அதிக ஸ்வெட்டிங், உடல் நடுக்கம், அதிக டிப்ரெஷனால் வரக்கூடிய அதிக உயர்ந்த இரத்த அழுத்தம், சுகர் லெவல், இது எல்லாமே நார்மலாக இருக்கும். குறிப்பாக அதிக ஸ்வெட்டிங் வருவதும் உடல் நடுக்கமும் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும். ஆரோக்கியம் நம் கையில். நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.